இப்போ நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 4, யூனிட் 4, அதாவது அலகு 4, TNPSC 2025 group 4க்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யூனிட் 4ல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். அதை கலைச்சொற்கள் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்கும்? முதல் பாயிண்ட்டு. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அந்த வார்த்தை ஏன் இந்த பாடத்திட்டத்தில் கொடுத்தாங்க? எத்தனை கேள்விகள் கேட்பாங்க புதிய பாடத்திட்டத்தில்? இதெல்லாம் நமக்கான ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ். அப்போ கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ யூனிட் அலகில், அதாவது யூனிட் அலகு என்பதில் 4வது வரிசையில் கொடுத்துருக்கப்பட்ட அந்த கலைச்சொற்கள் குரூப் 4 தகுதி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் 5 முதல் 6 வினாக்கள் வரைக்கும் கேட்கலாம். இதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கலைச்சொற்கள் யூனிட் 4ல் இருக்குன்றது உங்களுக்கு தெரியணும். கண்டிப்பாக 5 முதல் 6 கேள்விகள் கூட கேட்கலாம். ஃபஸ்ட்டு கலைச்சொற்கள்னால் என்ன, அதை தமிழில் யார் அறிமுகம் பண்ணால், இந்த கலைச்சொற்கள் அறிவியல் கருத்துக்களை எப்படி நமக்கு சொல்லுது, துறை சார்ந்த வல்லுநர்களுக்கு எப்படி இந்த கலைச்சொற்கள் பயன்படுது, இதன் மூலமாக தமிழ் மொழி அறிவியல் வளர்ச்சிக்கு எப்படி உதவுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கலைச்சொற்கள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். மொதல் கலைச்சொல்லுக்கான பொருள் சொல்லிடுறேன். கலைச்சொற்கள் அப்படின்னாலே பொருள் சிக்கனமாக இருக்கணும். பொருள் சிக்கனத்தோடு பொருளோட தன்மையும் புரிய வைக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ வாட்ஸ்அப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் அப்படின்னா அது தெரியும். ஆப் அப்படின்னாலே செயலி. உடனே வாட்ஸ்அப்னா செயலின்றது சொல்லுவாங்க, கரெக்டு தான். ஆனால் அந்த வாட்ஸ்அப்புக்கான அந்த கலைச்சொல்லுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலனம், குண்டுலா புலனம். அப்போ இதுதான் கலைச்சொற்கள். அப்போ அந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகிறவங்கெல்லாம் அந்த கலைச்சொல்லை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் தமிழில். அப்போ வாட்ஸ்அப் என்பது புலனம். அடுத்து இன்ஸ்டாகிராம், படவரி. இன்ஸ்டாகிராம் அப்படின்னா என்ன சொல்லணும்? படவரி. ட்விட்டர் கீச்சகம், கீச்சகம் வார்த்தையை கவனிக்கணும். யூடியூப் வலையொலி. யூடியூப்னா என்னது? வலையொலி. இதெல்லாம் பேசிக்ஸாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சோசியல் மீடியா அப்படிம்பாங்க, சமூக ஊடகங்கள். அப்போ மீடியான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கலாம். அப்போ மீடியான்னு என்ன அர்த்தம்? ஊடகம். இப்படித்தான் கலைச்சொற்கள் நம்மளை அறியாமல் நம்மளை சுற்றி நிறையா இருக்குது. இந்த கலைச்சொற்களிலிருந்து தான் கேள்விகள் வரப்போகுது. அப்போ அது எங்கேருந்து வேணாலும் எந்த தாக்கத்துலேருந்து வேணாலும் கேள்வி வரும். அறிவியல் சம்மந்தமாக இருக்கலாம், தொழில்நுட்ப சம்மந்தமாக இருக்கலாம், அலுவலகம் சார்ந்து இருக்கலாம், அது எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் இருக்கலாம்.
இந்த கலைச்சொற்களுக்கு 8 சொல் அகராதியை வெளியிட்டவர் யார் அப்படின்னா அறிவியல் கலைச்சொற்களோட அகராதியோட தந்தைன்னு சொல்லலாம், மணவை முஸ்தபா. அவரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் விக்கிபீடியாவில் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபர் மணவை முஸ்தபா. இந்த கலைச்சொற்கள் தமிழ் மொழியில் இத்தனை இடம்பெற காரணம் அவர் ஏற்படுத்திக்கிற அந்த சொல் அகராதி தான். அறிவியல் கருத்துக்கள் தொடர்பான அந்த சொல் அகராதி இருக்குது, கலைச்சொற்கள், இதுக்கெல்லாம் காரணம் மணவை முஸ்தபா, ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இப்போ நாம் இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்போ 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் முதல் 6 பாடத்திலிருந்து தேர்வு நோக்கத்தின் மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான 34 கேள்விகளை இங்கே கொடுத்துருக்கோம். அதுவும் தலைப்பு வைஸாக கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த 6ம் நூலகத்தில் என்னென்ன கலைச்சொற்களை பயன்படுத்துவாங்க. ஃபஸ்ட்டு நூலகம், நூல் கூட்டல் அகம் வார்த்தையை பார்க்கணும். நூலகம்ன்ற வார்த்தை தமிழ் மொழியில் பண்டாரம், சுவடியகம், ஏடகம் என வெவ்வேறு சொற்கள் அழைக்கப்படுது. அதை முதல் புரிஞ்சுக்கணும். இந்திய நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னா சீர்காழி அரங்கநாதன். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவரோட பேரில் தான் தேசிய நூலகர் விருது கொடுக்கப்படுது. இது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இப்போ இங்கே கலைச்சொற்களுக்குள்ளே போயிடுவோம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். ஃபிக்ஷன் புனைவு, இது கண்டிப்பாக கேட்கலாம். ஃபிக்ஷன் அப்படின்னாலே புனைவு. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. ஆஃப் ஆவணம், ஆர்கைஃப்னா ஆவணம். பிப்ளியோகிராஃபி நூல் நிரல், நிரல்னாலே வரிசை. பிப்ளியோகிராஃபி அப்படின்னாலே நூல் நிரல், நிரல்னாலே என்னது? வரிசை, நூலை வரிசையாக வைக்கிறது. மெனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, மெனுஸ்கிரிப்ட்னு என்னது? கையெழுத்து பிரதி. இது எல்லாமே நூலகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதில் ஃபிக்ஷன் புனைவுன்ற வார்த்தை வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கேள்வியில் வரலாம். அப்போ ஃபிக்ஷன் அப்படின்னால என்ன சொல்லணும்? புனைவு. மெனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. பிப்ளியோகிராஃபி அப்படின்னாலே நூல் நிரல். ஓகேவா? பயோகிராஃபி அப்படின்னாலே வாழ்க்கை வரலாறு. அப்போ நீங்கள் ஒரு நூலகம் போனீங்கன்னா இந்த கேட்டகரியில் தான் அந்த டெர்மினாலஜி, அந்த கலைச்சொற்களை பயன்படுத்தியிருப்பாங்க. மஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர்வண்டி நிலையம். வாழ்க்கையில் அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய தொடர்வண்டி நிலையத்தில் என்னென்ன கலைச்சொற்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. இப்போ நம்ம ஒரு ரயில்வே ஜங்ஷனுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே இந்த ட்ரெயின் 5வது பிளாட்ஃபார்மில் இருக்குது, 2வது பிளாட்ஃபார்மில் இருக்குது, ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னாலே எதை குறிக்குது? நடைமேடை. ஓகேவா? நடைமேடை. ட்ரெயின் ட்ராக், இருப்பு பாதை. நம்ம உடனே என்ன செய்வோம்? ட்ரெயினுன்னே ரயில் பாதை ட்ராக்குன்னு, அப்போ ரயில் பாதைன்னு சொல்லுவோம். அப்போ அந்த வார்த்தையே தப்பு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இருப்பு பாதை. வார்த்தையை பாருங்கள், ஆப்ஷன் வச்சு ஏமாந்துருவீங்க. இது மாதிரி சின்ன சின்ன கேள்வியை வச்சு தான் TNPSC உங்களை தோக்க வச்சு விடுவாங்க. அப்போ ட்ரெயின் ட்ராக் அப்படின்னாலே ரயில் பாதை அல்ல, அது இருப்பு பாதை. என்ன பாதை? இருப்பு பாதை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர், நம்மால் உடனே டக்குன்னு ஆப்ஷனை யோசிக்காமல் பயணச்சீட்டு ஆய்வாளர் அப்படின்னு எழுதுவாங்க. நோ, அந்த வார்த்தையை தப்பு. ஆய்வாளர் என்பது தவறானது. ஆய்வர், பயணச்சீட்டு ஆய்வர் என்பதுதான் மிகச்சரியான பதில். அப்போ டிக்கெட் இன்ஸ்பெக்டருக்கு இன்னொரு கலை சொற்களோட அர்த்தம் என்ன? பயணச்சீட்டு ஆய்வர். லெவல் கிராசிங், இருப்பு பாதையை கடக்கும் இடம். லெவல் கிராசிங் அப்படின்னாலே இருப்பு பாதையை கடக்கும் இடம். மெட்ரோ ட்ரெயின், மாநகர தொடர்வண்டி. உங்களுக்கு இதுக்கு அர்த்தமே சொல்லிடுறேன். மெட்ரோனா என்ன? ஃபஸ்ட்டு மெட்ரோனா இப்போ தமிழ்நாட்டில் 10 லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிறது. இது எல்லாமே மாநகராட்சி அறிவிக்கப்படுது. அங்கே மக்கள் தொகை அடர்த்தியின் காரணமாக அங்கே ஏற்படக்கூடிய டிராஃபிக் ஜாம் இருக்குல்ல, ஓகேவா, சாலை போக்குவரத்து நெருக்கம், அதை குறைப்பதற்காக உயர்மட்ட பாலங்கள் அமைச்சு அல்லது பூமிக்கடியில் சுரங்கம் தோண்டியோ மக்களுக்காக போக்குவரத்தை விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கறதா இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான ஒரு நோக்கம். அதாவது போக்குவரத்து நெரிசலை குறிக்கிறது. ஓகேவா? அதாவது பறக்கும் தொடர்வண்டின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ இந்த மெட்ரோ ட்ரெயின் என்பது தமிழர்த்தம் என்ன? மாநகர தொடர்வண்டி. ரொம்ப முக்கியமானது. ரயில்வே சிக்னல், தொடர்வண்டி வழிக்குறி. அந்த லோக்கோ பைலட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது லோக்கோ பைலட் அப்படின்னாலே நம்ம ரயிலோட ஓட்டுநர், அவர்களுக்கு மட்டும் புரியக்கூடிய ஒரு சில டெர்மினாலஜிஸுக்கான சிக்னல்ஸ் வச்சுருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க ரயில்வே சிக்னல், தொடர் வண்டி வழிக்குறி. என்ன வண்டி? தொடர் வண்டி ரயில் குறி. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இங்கே எங்கேயுமே ரயிலுன்ற வார்த்தை வரக்கூடாது தமிழில். ஓகேவா? தொடர் வண்டி வழிக்குறி. திருப்பி சொல்கிறேன், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி, ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி. தொடர்வண்டி வழிக்குறி ரொம்ப முக்கியமான அந்த வார்த்தை எல்லாமே. அடுத்து நம்ம உணவகத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். லாபி ஓய்வறை, டிப்ஸு சிற்றுகை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, டிப்ஸு சின்ன அமௌண்ட்டை கொடுக்குறோம், ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுக்குறோமா, எதால் கொடுக்குறோம்? கையால். அதனால் சின்ன அமௌண்ட்டு கை, அப்போ சிற்றுகை. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ டிப்ஸுனாலே என்னது? சிற்றுகை. மினி மீல்ஸ் சிற்றுணவு. நம்மால் எழுதுவான் சிறிய உணவுன்னு, அது தப்பு. சிற்றுணவு. மினி மீல்ஸ் அப்படின்னாலே என்னது? சிற்று உணவு. சிற்றுண்டி வேறு, அது ஸ்நாக்ஸு. சிற்றுண்டி அப்படின்னாலே ஸ்நாக்ஸு, இது சிற்று உணவு.
செக் அவுட் வெளியேறுதல். செக் அவுட்டுன்னு என்னது? வெளியேறுதல். இது உணவகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. லாபி ஓய்வறை, டிப்ஸு சிற்றுகை, மினி மீல்ஸ் சிற்றுணவு, செக் அவுட் வெளியேறுதல் ரொம்ப ஒரு முக்கியமான தமிழ் வார்த்தை. அடுத்து வானூர்தி நிலையம். இதை இங்கே என்னென்ன டெர்மினாலஜிஸான வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்ப்போம். அரைவல் வருகை, அரைவல் வருகை. டிபாஸ்டர் புறப்பாடு, டிபாஸ்டர் புறப்பாடு. கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை, கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை. டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். வார்த்தையை பாருங்கள். டேக் ஆஃப்னா நம்மளால் கிளம்புதல்னு வச்சுருவோம். ஆனால் ஏரோப்ளைனுக்கு தமிழ் அர்த்தம் என்ன? வானூர்தி கிளம்புதல். அப்போ டேக் ஆஃப் அப்படின்னா வானூர்தி கிளம்புதல். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட்டுனால என்னது? கடவுச்சீட்டு. நம்மளால் எழுதுவான் கடன் அட்டை, கடவுள் அட்டைன்னு எழுதுவான், அல்லது கடவு அட்டைன்னு எழுதுவான். கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. வார்த்தையை பாருங்கள், சீட்டு, அட்டை கிடையாது, சீட்டு. நீங்கள் மொதல் 2 லைனை மட்டும் பார்த்து நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, சரியாக ரிவிஷன் விடாமல். எதுக்காக இப்படி கலைச்சொற்களுக்கு மட்டும் ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஒரு யூனிட்டை கொடுத்து அதுலேருந்து 5 to 10 questions கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த அளவு புரிஞ்சு படிச்சிருக்கீங்கன்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக. புரியுதுங்களா? முன்னாடிலாம் மனப்பாடம் பண்ணி ஈஸியாக இந்த தேர்வை கிளியர் பண்ணிடலாம். இப்போ புரிஞ்சு படிக்கணும். நீங்கள் இந்த சிலபஸ் பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் டெய்லி நம்ம என்ன செய்யணும்? ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் ஒவ்வொரு யூனிட் தொடர்பாக ஒவ்வொரு கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்கள் பொது அறிவு சம்மந்தமாகவும் ஒவ்வொரு தலைப்பு வைஸும் வரும். கவனமாக படிங்க. டொமஸ்டிக் ஃப்ளைட்டு உள்நாட்டு வானூர்தி. டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. இப்போ இதோட ஒரு ஜிஎஸ் கேள்வி சொல்கிறேன், நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? இந்த கேள்விலாம் கண்டிப்பாக குரூப் 4க்கு வரலாம், குரூப் 2க்கும் வரலாம். நீங்கள் எந்த போட்டித் தேர்வு வேணாலும் கேட்கலாம். அதே தமிழ்நாட்டில் எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது அப்படின்னா 4. சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை. மொத்தம் 4 சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வரலாம். இது ஒரு ஜிஎஸ் கேள்வி. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் இருக்குது. பொது போக்குவரத்தில் இருக்கும். போக்குவரத்து தலைப்பில் சாலை போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து. அதில் வான்வழி போக்குவரத்தில் தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் அந்த கேள்வியை. ஏன்னா இதோட ரிலேட்டடாக வந்தனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தமிழ் வீடியோக்கள் பார்க்கும்போது இடையில ஒரு சில ஜிஎஸ் கேள்வியை சொல்லிடுறேன். உங்களுக்கு கேட்க கேட்க ஈஸியாக புரியும். அதாவது ஒரு விஷயத்தை 100 டைம் 2 டைமுக்கு மேலே கேட்கும்போது அந்த விஷயம் நல்லா ஆழமாக பதிஞ்சிரும். அப்போ திருப்பி சொல்கிறேன். அரைவல் வருகை, டிபாஸ்டர் புறப்பாடு, கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, விசா நுழைவு இசைவு, நுழைவு இசைவு.
டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. இதில் விசா கேட்கலாம், நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கேட்கலாம். விசாவும் பாஸ்போர்ட்டும் ரெண்டும் வேறு வேறு, குழப்பக்கூடாது. பாஸ்போர்ட்டுனா கடவுச்சீட்டு, விசானா நுழைவு இசைவு, டொமஸ்டிக் ஃப்ளைட்டுனா உள்நாட்டு வானூர்தி. இப்போ இந்த உள்நாடுன்றது வேற ஒன்றும் இல்லை. இங்கேருந்து மதுரையிலேருந்து திருச்சி போகிறோம், திருச்சியிலேருந்து சென்னை போகிறோம் அப்படின்னா, அங்கேருந்து ஹைதராபாத் போகிறோம், மும்பை போகிறோம், டெல்லி போகிறோன்னா இதுக்குள்ளே நடக்கிறது. அடுத்து கலைத்துறை சார்பாக ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். கவின் அழகு ஞாபகம் வைக்கணும். ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே கவின் கலைஞர். அனிமேஷன் இயக்குப்படம், அனிமேஷன் இயக்குப்படம். நியூஸ் ரீல் செய்தி படம், நியூஸ் ரீல் செய்தி படம். சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையங்க வளாகம், ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், multiplex complex. Sound effect, cinematography ஒளிப்பதிவு, நியூஸ் ரீல் செய்தி படம். இந்த செய்தி படம்னா அந்த வார்த்தையை சொல்கிறேன். இது கூட உங்களுக்கு ஒரு லைன் கேள்வியை கேட்பாங்க. உலகத்தில் அன்றாட நடக்கக்கூடிய செய்திகளை தெரிவிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு படம் தான் செய்தி படம். அதான் நியூஸ் ரீல், ஞாபகம் வச்சுக்கணும். அனிமேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இயக்கு படம் அப்படின்னு. இயங்கு படம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அஃபிடவிட் ஆணை உறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, கன்வென்ஷன் தண்டனை, கன்வென்ஷன் தண்டனை, ஜூரிடிக்ஷன் அதிகார எல்லை, பிளெயின்டிஃப் வாதி. பிளெயின்டிஃப்னா என்னது? வாதி. இதில் அலிகேஷன் சாட்டுரை, அலிகேஷன்ஸ் நம்ம குற்றம்னு நினச்சிருவோம், அதுக்கு பேர் என்ன? சாட்டுரை. கன்வென்ஷன் அப்படின்னால என்னது? தண்டனை. ஓகேவா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கலைச்சொற்கள் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வரும்.